நல்லா இருக்கு ஐகோஸ். செல்லல்லா மேலையா மேல சரி. அது உங்களுக்கு போயிட்டு அவருக்கு போயிட்டு அப்போ ஆடல வேணும். நீங்க ஆடுங்க. அப்ப அவர் தான் எடுத்து ஆடு வைக்க ஆடுங்க. ஆட வேணும். கிட்ட வாங்கணும். நீங்க ஆடு, அதோட ஆடு, அதோட ஆடு போய் ஆடு. வேற ஆடுவீங்க. ஆடுறாங்களா? ஆடுறா ஓடி வாங்க. ஆடா இல்லையா? அப்ப அண்ணா வணக்கம்.
ம்.
அஜி இன்னும் உம்முன்றீங்க. அவ்வளோ தானா? உம்மு தானே வருமா? ஆ
வணக்கம், சொல்லுங்க.
ஆ ரைட். அப்ப அஜித் குமார் இல்லாட்டி அஜித் தானா?
ம். அஜித்தா.
அஜித்தா அஜித் குமாரா?
அஜி வெறும் அஜித்தா.
வெறும் அஜித் தான். குமார் எங்க போச்சு? வைக்கலையா?
குமார் இல்லை. ம்.
யாரு பேர் வச்சது? நல்ல பேர் வச்சீங்க. ஒரு குமாரை போட்டுக்கலாம். அப்பா வச்சது. சரி, அப்ப அஜித்துக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you so much.
இப்ப வயசு போகுதா?
போய்க்கொண்டு இருக்குது.
போய்கிட்டு இருக்கா? இப்ப எத்தனை ஆச்சு?
இப்போ இருபத்தேழு ஆச்சு.
எஸ்ட் இருபத்தேழு. என்ன எஸ்ட் இருபத்தேழு தானே? கல்யாணம் முடிஞ்சுதா?
ம்.
நடக்காது நடக்காது.
நல்லா இருக்கு.
சரி, அதெல்லாம் நைன் கிட்ஸ் தானே நீங்கள்? என்ன கிட்டத்தட்ட அது என்ன கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் கஷ்டப்பட்டு கட்டிடுவீங்க, கவலைப்படாதீங்க. அது பூரா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்.
அப்படித்தான் கல்யாணம் கேட்ட சொல்லுங்க. ஆ, அப்பா அப்படி இல்லை.
ம்.
ஓவா ஆமாட்டா அடி வாங்க போறீங்க இன்னைக்கு. ரைட், முதல்ல எங்களோட டிஎன்டி சர்ப்ரைஸ் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
வா வா, என்ன ஹாப்பி பர்த்டே my blood ஆடுது தங்கச்சி.
ம். தங்கச்சி.
பிளட் என்ன படியால ரத்தத்தில் கொடுக்குறீங்களா? யார் தங்கச்சி? ரத்தம் நிறைய கிடக்கா?
ம்.
ரத்தம் நிறைய கிடையாது, ரத்தம் கொஞ்சம் எடுக்கலாம் நினைக்கிறேன், கொடுக்கலாம் உங்களுக்கு நிறைய. சரி, ஆனால் நல்லா இருக்கா? வா, அப்போ ஹாப்பி பர்த்டே my பர்த்டேன்னு கொஞ்சம் ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரேம் உண்டு, சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த தாடி கட் தான் கொஞ்சம் ஒரே கிடக்குதுல்ல, இது பழைய போட்டோ கூடாது, பழைய போட்டு இப்போ கொஞ்சம் வளர்ந்துச்சு அது.
பழைய போட்டோ.
சரி, ஓகே. வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது? அப்போ
ம் ஓகே, நம்மளா போ.
நல்லா போகுதா? சூப்பராக போகுதா? வெளிநாடு போகிற ஐடியா இருக்கா?
ம் ம் இருக்கு.
நினைச்சேன் இப்படி கோச்செல்லாம் போட்டு யோசிச்சேன் நான் போத்தான் போறீங்கன்னு. ரைட், முதல்ல ஒரு அழகான கேக் இதை பண்ணுங்க. வேண்டி எங்கள் பக்கம் திருப்பிங்க, திருப்பி மற்ற பக்கம் நாங்கள் பார்க்கணும். ஐத்தனை பேரும் நாங்கள் பார்க்கணும். வா, சூப்பர். அப்போ அஜித் போடப்பட்டு உங்களோட ஏஜும் போடப்பட்டு ஒரு சாக்லேட் கேக் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. ரைட், அதை நாங்கள் வெட்டுவோம் லாஸ்ட்டாக. அப்போ நைட்டுக்கு எங்கே கேஎஃப்சி போவோமா? அங்கே போவோம் பீட்சா கட்டுக்கு
பெருசாக தான் பிளான் பண்ணி இருக்குது.
பிளானு. பரவாயில்ல, நாங்கள் போவோம். அது சாமி சாப்பிடும். ஐயோ, அப்போ சாமி வெளியே இருக்கும், நானும் மிக்கி சாப்பிடுவேன். சரியா? ஓகே, சூப்பரா. எத்தனை மணி போய் வர ஐடியா?
ம் இது முடிய போகிற ஐடியா தான்.
இது முடிய போகிற ஐடியா. சரி, அப்போ நாங்கள் போவோம். நாங்கள் இருக்கோம், வேறு போடுறது இல்லை. ரைட், சரி. அதே மாதிரி யாரோ உங்களை லவ் பண்ணினோம், என்ன சிரிக்கிறீங்க? பண்ணக்கூடாதா?
பண்ணலாம்.
பண்ணலாம் தானே. அதனால டெய்ரி மில்க் கொடுத்து அனுப்பி விட்ருக்காங்க ஒரு சாக்லேட் பாஸ்கர் ஒன்று விடிங்க.
ம்
சரியா? அது காதலை வெளிப்படுத்தும் முகமாக ஒரு டெய்ரி மில்க். அதை நீங்கள் மட்டும் சாப்பிட்டா, வீட்டில் நிறைய பேர் இருந்தாலும் யாருக்கும் கொடுக்க வேணாமான்னு சொன்னேன்.
ம்
சரியா? சரி. அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்குது. இப்போ யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அந்த ஃப்ரேமை கொடுத்துட்டு போயிடுவோம்.
வேற யாருங்களா? அப்பா தான்.
இது என்ன வேறு யாருங்க அப்பான்னு விளங்க இல்லை.
அப்பா தான் தந்து.
கொடுத்தது ஒரு பொம்பளை பிள்ளை. சாரி, என்ன உங்கள உங்க நம்பிக்கை இல்லையா?
சான்ஸ் இல்லை.
சான்ஸே இல்லைன்னா விளங்க இல்லை. என்ன கதை இது?
அதான் நீங்களே சொல்லி நைன்டீன் கிட்ஸ் உண்டு, நைன்டீன் கிட்ஸுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையே.
நைன்டி சிக்ஸுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காது, ஆனால் அந்த கேர்ள்ஸுக்கு நைன்டி சிக்ஸ் பிடிக்கும்.
ஆ
அதான் உண்மை. சொல்லாது இல்லை சொல்ல, அவ்வளோதான். நாங்களா கண்டுபிடிக்கணும்.
ம்
சொல்லுங்க, யார் அந்த பெண்மணி?
ம்
யார் அந்த பெண்மணி?
அப்படியா? இல்லைங்கிற ஃபேமிலி தான்.
சரி, ஃபேமிலிக்குள்ள கூட ஒரு பெண்ணா இருக்கலாம் இல்லையா?
ஆமாம்.
அம்மாக்கு என்ன பேர்?
சுதர்மன் மினி.
சுதர். அந்த பேர்ல வேற இல்லை, சாரி. நீங்க பயந்துட்டீங்களா? இல்லை தானே? அவங்க இல்லை, வேற ஒரு பேர்.
ம்
நீங்க பேர் சொன்னா நான் மாமா யாருன்னு சொல்லுவேன்.
ம் தங்கச்சி மயூரி, மெட கஸ்தூரி.
மயூரி. ஆ, இவங்க மயூரி. கஸ்தூரி பாய் இல்லை, அவங்களும் இல்லை, அந்த பேரும் இல்லை. மயூரியும் இல்லை, கஸ்தூரி பாயும் இல்லை. வேறு ஏதாவது பேர் இருக்கா? சில பேர் ஏதாவது இல்லை?
அவ்வளோதான்.
இன்னொரு பேர்ல வந்ததே, இன்னொரு பேர்லாம் வந்தது.
ம்
கிட்டத்தட்ட அது ஆண் பேர் மாதிரி இருக்கும் சொன்னா.
ம்
ஆண் பேர் மாதிரியும் இருக்கும் அந்த பேரை சொன்னா.
இல்லை, அப்பா ஆனந்த சிங்கம்.
ஆ, ஆண் பேர் மாதிரி தான் இருக்குன்னு சொன்னா.
அப்பா ஆனந்த சிங்கம்.
அதுக்கு அப்பா பேர் சொல்லுவீங்களா? ஆனந்த சிங்கம், சிங்கம் த்ரீ.
ஃபேமிலியாக தான் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் தான்.
ம் ம் அதை தாண்டி போகல. நல்ல பிள்ளையா வளர்த்துட்டாங்க பிள்ளைய.
ம்
அப்படி வளர்த்தீங்க, வெளியில இருந்து ஒன்றும் வேணாம் பார்த்தீங்களா? சரி, உங்களுடைய அப்பா பேர் என்ன?
ஆனந்த சிங்.
ஆனந்த சிங்கம். ஆனந்தமாக செஞ்ச செயல்பாடு தான் இதெல்லாம். சரி, அவருடைய மகிழ்ச்சிக்காக நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பெண்ணுன்றது தகப்பன்ல ஒரு பெரிய தாய்மையை உணரலாம். அது உங்களுக்கு இப்போ புரியாது. நீங்கள் எப்போ தகப்பனாரீங்களோ அப்போ தான் அந்த ஃபீல் விளங்கும். சரியா? அதனால அந்த தாய்மையை வைத்திருக்கக்கூடிய தந்தை தான் உங்களுக்கு இவ்வளவு பண்ணது. அதனால தான் குழு ஆண் பேர்லேயும் வரலாம்னு சொல்லி. ஒரு அப்பா அப்பா மட்டுமே கிடையாது, ஒரு வளர்ந்த பிள்ளைக்கு ஒரு நண்பனாக, ஒரு தாயாக, தந்தையாக, எல்லாம் தோழனாக கூட எல்லாமா இருப்பினும்.
ம்
சரியா? அதான் அப்பான்றது. ரைட், அந்த குடும்பம் நமக்கு கிடையாது. அதனால உங்க அப்பா வந்துட்டு இருபத்தி நாலு பர்த்டே ஸ்பெஷலாக இருக்கும்னு நினச்சி தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டியாக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணது. இது கூட நீங்கள் கனகாலத்துக்கு எடுத்து போட நினைக்கிறேன். கொஞ்சம் ஒல்லியா இருக்கீங்க, சிலிமா இருக்கீங்க.
இது லாஸ்ட் இயர் எடுத்தது.
லாஸ்ட் இயர் அதுக்குள்ள கொஞ்சம் உடம்பு வச்சுட்டேனே, நல்ல சாப்பாடு போட விட்டு
அது கொழம்புல நான் ஒர்க் பண்ணும்போது எடுத்தது.
அரடையா இங்க யாழ்ப்பாணம் தான் சொல்ல தெரியுது தண்டோட உடம்பைக்கும்.
அப்புறம் இங்கே நான் ம்
Right, many Hema many more happy return of the டேன்னு சொல்லி வாழ்த்து போட்டு உங்களுடைய அப்பா தான் இந்த மாதிரி எல்லாம் செய்தது. பிடிச்சிருக்கா?
ஓ ரொம்ப
என்ன சொல்ல போறீங்க அப்பனுக்கு?
I like very much my family.
ம் ஃபேமிலி அப்பா அப்பா தான் ஸ்பெஷல். அம்மா எல்லாம் சமைச்சிட்டு சும்மா நிப்பா வீட்டில். சரி, தங்கச்சி மேலே அப்படித்தான் சும்மா பிளட்டை கொடுத்து பே காட்டுறது. அந்த பிளட்டுக்கு அப்பா தான் சாப்பிடுவான். சரி, ஆனா இவ்வளவு அதாவது கொஞ்சம் ஜுனிக்கா செய்யறது பெரிய விஷயம். அடிக்க போறேன்.
ம்
சரி, அப்பா என்ன சொல்ல போறீங்க அப்பாக்கு?
ம் I love you so much.
ம் தந்தையோட பாசத்தை தந்தையாக புரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்
கல்யாணம் அப்புறம் அதெல்லாம் புரியும். வாழ்த்துக்கள். ஒரு அழகான அன்பான குடும்பம். இந்த மாதிரி பிளட்ல ஃப்ரேம் செய்யக்கூடிய தங்கச்சி கிடைச்சது பெரிய பாக்கியம். சரி, இந்த மாதிரி குட்டியாக சர்ப்ரைஸ் பண்ணி மகளுடைய அப்பா கிடைச்சது பாக்கியம். எதையுமே சகஜமாக சிரிச்சுக்கிட்டு கிடைக்கிற அம்மா ஒரு பெரிய பாக்கியம். சரி, அந்த மாதிரி எல்லா பாக்கியத்துக்கும் பீஸா குடினை படதாக்காம வீட்டை சமைச்சு சாப்பிடும் வாய்த்து புள்ள கிடக்காம. ரைட், வாழ்த்துக்கள் பிரதர். எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். கூடிய சீக்கிரம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாம் சித்து பெற வேணும். கொஞ்சம் ஆடுங்க, அப்பதான் பசிச்சு சாப்பிடலாம். வடிவா ஆடாம போகக்கூடாது. சரி, ஆடிட்டு தான் போறீங்க. ரைட், கேட்க விடுவோமா?
ம் ஓ.
அப்புறம் கூப்பிட்டுருவோமா? அப்பா வா வா. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Ajith, happy birthday to you, may God bless you. ஊதணும். Wow, super.